Hi friends, welcome back. நாங்கள் மாடிப்படியை வந்து ஹால்லே செட் பண்ணியிருந்தோம். ஹால் 16 அடி அகலங்கிறதுனால ரெண்டு லேண்டிங் கொடுத்து ஒரு யூ ஷேப்பில் வந்து நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ அதே இது கண்டினியூ ஆகும் அடுத்த ஃப்ளோருக்கும். ஸோ அதுக்கான ஒர்க்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு லேண்டிங் வரைக்கும் ஒரு 3 படி ப்ளஸ் ஒரு லேண்டிங் ஒன்று வரும். ஸோ அதுக்காக தான் கம்பி கட்டிகிட்டு இருக்காங்க, ப்ளஸ் சென்ட்ரிங் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சேனலுக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். கண்டினியூஸாக சுவர் கட்டுற வேலை நடந்துகிட்ருக்கு. மாடிப்படி ஹால்லே வர்றதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தோம். கம்ப்ளீட்டாக வந்து design பண்ணி மெஷர்மெண்ட் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சென்ட்ரிங் அடிக்க சொன்னோம். பின்னாடி ரொம்ப சின்ன ஒரு மிஸ்டேக் கூட வந்துடக்கூடாது, அது பார்த்தா ரொம்ப அப்புறம் அழகு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ பக்கத்துலேயே இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த கல் வாங்குறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. அதில் ஒரு டவுட் வந்து என்னென்னா, தண்ணி வந்து ஊறாமல் இருக்கணும், வெளில மழை பெஞ்சால் ஓதம் காக்கக்கூடாது, தண்ணி ஊறு பாஸ் ஆகுமா அப்படிங்கிறது தான். இந்த கிளிப்பு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த தண்ணியிலே இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் ஊறி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு லேயர் மட்டும்தான் அந்த தண்ணி ஊறுறது மேலே ஏறுது, அதுக்கு மேலே ஏறவே இல்லை. ஸோ அது வந்து அஃபெக்டே ஆகலை. இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஓகே சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஓகே தண்ணி ஊறாது அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடச்சிது. இது பின்பக்கத்துலேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்காக மாடிப்படி. இதில் தான் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சு. அவர் பிளான் பண்ணதில் ஒரு சின்ன சொதப்பல். பின்னாடி இந்த வீடியோவில் வரும்போது நீங்கள் மாடிப்படி கட்டும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, இந்த கல் நாங்கள் யூஸ் பண்ணதுனால வெளியில் சாரம் நாங்கள் போடல, உள்ளேயும் சாரம் போடல. இந்த கல்லையே எடுத்து அடுக்கி அடுக்கி அது மேலே பலகை போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு வகையில் வசதியாக இருந்தது. இப்போது அந்த முதல்ல போட்ட மாடிப்படிக்கு கான்க்ரீட் போட்டாச்சு. இது ஏன் இதை மட்டும் முதல்ல தனியாக பண்ணுறோம் அப்படின்னா, அதை பண்ணதுக்கப்புறம் தான் மேலே வந்து கல் நாங்கள் அடுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காக முதல்ல இதை நாங்கள் முடித்தாச்சு. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பை பாய்.